Madurai மக்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்மளோட ஹரிஓம் சேனல். இன்றைக்கி நம்ம ஹரிஓம் சேனலில் உங்களுக்காக பியூட்டிஃபுல்லான ஹவுஸ் தாங்க நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். அண்ட் நம்மளோட இந்த ப்ராப்பர்ட்டி பக்கத்துலேயே உங்களுக்கு மூன்று வீடுகள் வந்து பக்கத்துலேயே விற்பனைக்கு உள்ளதுங்க. ஸோ அதையும் வந்து நீங்கள் பாருங்கள். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வீடு எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த வீடு தாங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணவே உங்களுக்கு தெரியும், நல்லா வந்து பார்க்குறதுக்கு ஒரு பெரிய இது வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலும் உங்களுக்கு நல்ல வந்து ஒரு இரும்பு கதவுல வந்து கொடுத்துருக்காங்க ஸ்டார்டிங்கே. ஸோ ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து நம்மளோட ஹால் வந்து ஸ்டார்ட் ஆகுங்க. இந்த வீடு ஓவராலாக மேற்கு பார்த்த பிளாட் அமைப்பு, வடக்கு பார்த்த வாசப்படிங்க. மூன்று புள்ளி ஆறு சென்ட்டில் வந்து கட்டி முடிச்சிருக்காங்க. ஓவராலாக ஆயிரத்தி இரநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டுங்க இந்த வீடு. அண்ட் இதுதான் நம்ம வீட்டோட டிவி யூனிட். டிவி யூனிட் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா வால் வரைக்கும் வந்து நல்லா பெருசாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நல்லா ஃபால் சீலிங் அண்ட் வென்டிலேஷன் சப்போர்ட்டுக்கு வந்து நிறையா விண்டோஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இதிலிருந்து நம்மளோட ஓப்பன் கிச்சன் வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அண்ட் இந்த வீட்டில் வந்து இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜ் வசதியும் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இருக்கிற நிறைய வீடுகளில் இது ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ ட்ரைனேஜ் இருக்கிற வீடாக தாங்க நாங்கள் வந்து உங்களுக்கு காட்டியிருக்கோம் இன்றைக்கி. அண்ட் நம்மளோட வீடு டூ பிஹெச்கே ஹவுஸ் அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு பெட்ரூம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அண்ட் பிஃபோர் that நம்ம கிச்சன் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு நல்லா வந்து ஒரு இங்கிலீஷ் கலரில் நல்லா ராயலாக கிளாசிக்கான லுக்கில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து மாடுலர் டைப் கிச்சனாக இருக்கிறதுனால ரொம்பவே வந்து உங்களுக்கு ஸ்டோரேஜுக்காகவோ இல்லை வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப வந்து கிளம்ஸியாக இல்லாமல் உங்களுக்கு எல்லாமே வந்து செக்ரிகேட் பண்ணி வைக்கிற மாதிரியான லுக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்குள்ளேயே விண்டோ வசதி இருக்குது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து காற்றோட்டத்துக்கு எந்த விதமான பஞ்சமுமே இருக்காதுங்க. ஸோ இதுலேருந்து டேரெக்டாக போனீங்க அப்படின்னா இதுதான் நம்ம ஹால் வந்துடும். அண்ட் இதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம்ங்க. ஃபர்ஸ்ட் பெட்ரூம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஓப்பன் பண்ணால் உள்ளுக்குள்ளே வந்து நல்லா உங்களுக்கு கபோர்ட் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. என்னடா கபோர்ட் ஃபெசிலிட்டியில் உங்களுக்கு வந்து மிரரே இல்லையே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் தனியாக இவங்க உங்களுக்காக மிரர் சப்போர்ட் வந்து தனியாக வச்சு கொடுத்துருக்காங்க. பார்த்தா உங்களுக்கு தெரியுதுல, ரொம்ப அழகாக வந்து இருக்குது. ஸோ இந்த ஒரு பெட்ரூம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அட்டாச்டு உங்களுக்கு வெஸ்டர்ன் டைப் பாத்ரூமில் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த பெட்ரூமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாக உங்களுக்கு வால் ஒர்க்கு வந்து ரொம்பவே சூப்பராக பண்ணியிருக்காங்கங்க. பார்க்குறதுக்கே வந்து சில இந்த ஃப்ரெஞ்ச் டோர் வந்து சில இது நம்ம சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஃப்ரெஞ்ச் கலர்ஸ் வந்து இவங்க வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அண்ட் இதுலேருந்து நீங்கள் டேரெக்டாக வந்தீங்க அப்படின்னா நம்மளுடைய செகண்ட் பெட்ரூம் வந்து வந்துருங்க. செகண்ட் பெட்ரூம் இதுதாங்க. அண்ட் பிஃபோர் that நம்ம வந்து இந்த ஏரியா பக்கத்தில் என்னென்ன விஷயங்கள் நமக்கு வந்து ரொம்ப சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா Radiance cinema, Saibaba கோவில், சிவன் கோவில், பஸ் ஸ்டாப்ஸு, பேங்க் ஃபெசிலிட்டிஸு, உங்களுக்கு government school, Maharishi international school இருக்குது, காலேஜஸ் இருக்குது, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபெசிலிட்டி இருக்குங்க. அண்ட் நம்மளோட இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமான குடிநீர் வசதியும் இருக்குங்க.
ஸோ பஸ் ஸ்டாப்ஸ்லாம் பக்கத்துலேயே இருக்கிறனால உங்களுக்கு வந்து போக்குவரத்துக்கு எந்த விதமான கஷ்டமுமே இருக்காது. இது எல்லாத்தையும் போக வந்து பக்கத்துலேயே உங்களுக்கு மூணு வீடுகள் வந்து விற்பனைக்கு இருக்குங்க. ஒரு வீடு பிடிக்கல அப்படின்னாலும் நீங்கள் ஈஸியாக இன்னொரு வீடு நீங்கள் பார்க்கலாம். அண்ட் இந்த செகண்ட் பெட்ரூமில் வந்து உங்களுக்காக இந்தியன் டைப்பில் வந்து பாத்ரூம் ஃபெசிலிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. வித் வந்து உங்களுக்கு நல்லா வந்து ஒரு ஷவர் ஃபெசிலிட்டி அண்ட் வந்து உங்களுக்கு வந்து பேசின் தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. வாஷ் பேஷன் வந்து தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து நீங்கள் டேரெக்டாக வந்து வெளியே வந்து வந்தீங்க அப்படின்னா நம்மளோட மாடி போகிறதுக்கான வழி வந்து இருக்குங்க. சரி, இவ்வளோ வசதி இருக்கே, இந்த வீட்டோட விலை தான் என்னப்பா அப்படி நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த வீட்டோட ப்ரைஸ் ஜஸ்ட் அறுபத்தி மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் மட்டும்தாங்க. ஆமாம், ஸோ இந்த ப்ரைஸில் உங்களுக்கு எதாவது நெகோஷியேட் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். நம்மளோட ஹரிஓம் சேனலுக்கு கால் பண்ணி உங்களோட ப்ரைஸ் நெகோசியேஷனை பற்றி நீங்கள் பேசுங்க. அது மட்டும் இல்லை, இந்த வீட்டோட அதர் டீட்டெயில்ஸ் ஏதாவது கேட்கணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். ஸோ இந்த வால் ஒர்க்கை பார்த்தீங்கன்னாவே தெரியும், நான் முன்னாடி சொன்ன மாதிரி எவ்வளோ இன்னோவேட்டிவாக உங்களுக்கு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். மேலே தனியாக டெரஸ்க்கு கேட்டெல்லாம் வச்சு உங்களுக்கு இந்த வீடு சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ மறக்காமல் நம்மளோட இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.